ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னோடய இன்றைக்கி ஒன் டே vlog. நான் இன்றைக்கி வந்து ரெசின் ப்ராஜெக்ட் தான் பண்ண போகிறேன். ஸ்டிச்சிங் ப்ராஜெக்ட்டு பண்ணல. ஸோ அதை ஓரமாக வச்சுட்டு இன்றைக்கி ரெசின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது என்னோடய mobile case back side cover. ரொம்ப நாளாக அது வந்து எடுத்துகிட்டு இருந்தது. சரி ஓகே, நம்ம வந்து நமக்கு ரெசினில் வந்து டிசைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணுறேன். பேக் சைடு இருக்கிற எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து அதில் டஸ்ட்டு, அதாவது கம் வச்சு தானே ஒட்டியிருப்பாங்க, அதை வந்து நல்லா இது வச்சு ஆயில் வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சி பார்த்தா வரல. அப்புறமா சானிடைசர் வச்சு தொடச்சி பார்த்தா கம்மெல்லாம் ரிமூவ் ஆகிடுச்சி. ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் அதை நல்லா வந்து துணி வச்சு தொடச்சிக்கிட்டேன். ரொம்ப நாளாக பண்ணணுன்னு நினச்சேன். இது ஒரு ஐடியா மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு கூட பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு மொபைல் கேஸ் பண்ணுறனாலும் சரி, இல்லை இதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து கூட பண்ணலாம். ரெசினில் வந்து இப்போ ஓரளவுக்கு பிக்கப் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் ரெசின் ப்ராஜெக்ட் வந்து ஓரளவுக்கு நான் மீடியமாக பண்ணிக்கிட்டு இருக்கறனால ரொம்ப வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணல. இது வந்து ஹார்ட்னர் வந்து நான் 20 20 எடுத்துக்கிறேன். ரெசின், அதாவது ரெசின் வந்து 20, ஹார்ட்னர் வந்து 10, அது 2:1 அந்த ரேஷியோவில் தான் எடுக்க போகிறேன். சரிசமமாக எடுத்துக்கணும். ஒரு பாயிண்ட்டு முன்ன பின்ன ஆனால் கூட ரெசின் வந்து ஒரு மாதிரி ட்ரை ஆகாமல் நல்லா ஹார்டாகாமல் ஒரு மாதிரி பொல பொலன்னு ஆகிடும். அதாவது வேஸ்ட் ஆகிடும், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம அவ்வளோ செஞ்சும் வேஸ்ட்டாக போயிடும். இது வந்து தீர்ற கண்டிஷனில் தான் இருக்குது. ஆனால் வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு ஒரு 150 கிராம்ஸு வாங்கும்போது ஓரளவுக்கு நமக்கு மேலே ஒரு 200ஆவது லாபம் இருக்கும். அதாவது மெட்டீரியல்ஸ்லாம் இல்லாமல் ஒரு 200ஆவது லாபம் இருக்கும். ரெண்டையும் வந்து நான் ஒரு ரீயூசபிள் கப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நார்மல் சிலிக்கான் கப்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அப்பப்போ எனக்கு அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால இந்த ஐஸ்கிரீம் கப் இருக்குல்ல, அதில் தான் யூஸ் பண்ணுறேன். 5 மினிட்ஸ்க்கு ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணணும், ரொம்ப வேகமாகலாம் இல்லை. சரி, 5 நிமிஷத்துக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும்ல, அதனால தான் பக்கத்துலேயே டைமர் செட் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ்க்கு ஒரு நார்மல் ரொட்டேஷனில் தான் பண்ணணும். இப்போ வந்து இது இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இருக்கணும். இதில் பபுள்ஸ்லாம் நிறைய க்ரியேட் ஆகிருக்கும். அதோட நம்ம ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக பபுள்ஸ் அங்கங்கே பபுள்ஸ் ஃபார்ம் ஆகிடும், வேஸ்ட்டாக போயிடும். இது ஆல்ரெடி நான் செஞ்சு வச்ச ஷேக் ஆர்ட்டு. இது வந்து எப்படின்னா மோல்டில் ஒரு சைடு மட்டும் வரும், சென்டரில் வராது, இந்த மாதிரி வரும். அதுக்கு பேக் சைடு வந்து நான் லாக்டஸ் வச்சு ஒட்டியிருக்கேன். ஒட்டிட்டு தான் நம்ம மேலே கோட்டிங் கொடுக்கணும். இல்லைன்னா அடியில் போயிட்டு ஸ்ப்ரெட் ஆகி அது டோட்டலாக வேஸ்ட் ஆகிடும். மேலே வந்து OHP sheet, டக்குன்னு வாயில் வரல, அந்த ஷீட்டு வச்சு ரெசின் வச்சு தான் ஒட்டணும். கம் வச்சுலாம் ஒட்ட முடியாது, பேத்துட்டு வந்துடும். இது வந்து பின்னாடி நான் பேஸ்ட் பண்ணதை அழகாக எடுத்துகிட்டேன் பாருங்கள், எவ்வளோ கிளியராக நீட்டாக இருக்குது. உள்ளே வந்து நான் ஆயில் ஃபில் பண்ணி அதுக்குள்ளே கில்டர்ஸு நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நான் கில்ட்ரு மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே வந்து நம்ம கோட்டிங் ஊற்றணும். அப்புறம் ஏற்கனவே வந்து ஆல்ஃபபெட்ஸு கீ செயின்ஸ்க்கு ரெடி பண்ணது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஃபோன் கேஸ்க்கும் இந்த பேலன்ஸ் இருக்கிற கீ செயின்ஸ்க்கு மேக் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே ரெடி பண்ண போகிறேன். அந்த ஷேக் ஹார்ட்டுக்கு வந்து நான் ஆல்கஹால் இங்கு தான் எடுத்திருக்கேன். அதுதான் நல்லா கிளியராக பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, என்கிட்ட ஒரு மோல்டு தான் இருக்குது. ஷாப்பில் வந்து எத்தனை கலர் இருக்கோ அத்தனை கலரும் எடுத்துகிட்டு வாங்கக்கா, எது போகுதோ மூவ் ஆகுதோ அதை வந்து அடுத்தடுத்து நான் சொல்கிறேன், நீங்கள் அப்புறமா ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து பரவாயில்ல, ரெசினில் எனக்கு ஒரு ஷாப் தான் நான் இப்போதைக்கு கொடுத்துருக்கேன். இன்னொரு ஷாப்பில் கேட்டிருக்கேன். என்ன அவங்க வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தராங்க கேட்குறாங்க. அதாவது என்னுடைய ஒர்க்கிங் காஸ்ட்டு வர மாட்டேங்குது. அவங்களுக்கு வந்து மெட்டீரியல் காஸ்ட்டு மட்டும் நான் கொடுக்குற மாதிரி இருக்கிறதுனால என்னால் வந்து அந்த ஷாப்பில் கொடுக்க முடியல. இந்த ஷாப்பில் வந்து நான் 5 ருபீஸ் என்னோடய ஒர்க்கிங் காஸ்ட்டு போட்டிருக்கேன். மெட்டீரியல் காஸ்ட்டு எனக்கு வந்துடுது. அதோட வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. சரி ஓகே, கொஞ்சம் பிக்கப் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒர்க்கிங் காஸ்ட் வந்து 10 ருபீஸ் தான் போடுறதா இருந்தேன். சரி ஓகே பிக்கப் ஆகட்டும் அப்படின்ட்டு 5 ருபீஸ் போட்டேன். இது வந்து எப்படின்னா, மொபைல் கேஸில் வந்து நான் பேக் சைடு வந்து ஒரு கோட்டிங் தான் கொடுக்க முடியும். ரொம்ப பெருசாக திக்னஸாகலாம் கொடுக்க முடியாது, நார்மலாக தான் கொடுக்க முடியும். அதுக்குரிய கில்டர்ஸு கலர்ஸு எல்லாத்தையுமே வந்து நான் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்ன ஒன்றுனா, நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்றப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன். அதாவது எப்படின்னா, அப்பப்போ நான் என்னென்ன கற்றுக்குறேனோ அதுக்கு என்ன பொருள் தேவையோ அதை மட்டும் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணிப்பேன். ரெசினில் வந்து பீட் பிஸ்னஸ் மாதிரி கிடையாது கண்டிப்பாக. ஏன்னா வந்து இது மெட்டீரியல் காஸ்ட்டுக்கும் இந்த மெட்டீரியல் காஸ்ட்டுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் அதிகம். இப்போ வந்து ரெசின் வந்து ரெடி ஆகிடுச்சு. பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வந்து அமுங்கிருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம வந்து ரெசினுக்கு எவ்வளோத்துக்கு இது வந்து நிறைய ஊற்றிடக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம எவ்வளோ ஊற்றுறோமோ அதில் ஒரு பங்கு அளவுக்கு தான் இருக்கணும். நிறைய ஊற்றிட்டோன்னா அந்த என்ன பொருள் சேர்க்குறோமோ அது அளவு அதிகமாகிடும். அதனால் ஓரளவுக்கு மீடியமாக இது பண்ணிவிட்டு நாம் வந்து அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு, இது வந்து எல்லோ கலரு ஆல்கஹாலிக்கு, அதை வந்து நான் அந்த மோல்டில் ஊற்றி வச்சுப்பேன். இது ஊற்றிட்டேன்னா இன்றைக்கி ஊற்றினேன்னா நாளைக்கு தான், அதுவும் நாளைக்கு மதியானத்துக்கு மேலே தான் பார்க்க முடியும். பபுள் ரிமூவ் பண்ணுற ஸ்ப்ரே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அதுக்கு மேலே ஊற்றிட வேண்டியது தான். அசைக்கக்கூடாது. அதனால் ஸ்டாண்டு போட்டு ஸ்டாண்டு போட்டு வச்சுட்டேன். இது ஏற்கனவே நான் வந்து ரெடி பண்ணது. அதாவது எப்படின்னா கீழே மோல்டில் வந்து ரெடி பண்ணுறதுக்கு 2 நாள் ஆகும். அதுக்கு மேலே வந்து OHP sheet ஒட்டுறதுக்கு ஒரு நாள் ஆகும். அதுக்கப்புறம் மேலே கோட்டிங் கொடுக்கறதுக்கு ஒரு நாள் ஆகும். அதுக்கு அடுத்தது வந்து அதில் பின் வந்து இன்சர்ட் பண்ணி அதுக்கு ஹேங்கிங் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு நாள். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஷேக் ஹார்ட் ரெடி பண்ணுறதுக்கு 5 டேஸ் ஆகுது டைம் ஆகும். நம்ம வந்து இதை எடுத்த எடுப்பில் வந்து ஒரு ஆல்ஃபபெட்ஸ் கீ செயின்லாம் ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிட முடியாது. ஆல்ஃபபெட் கீ செயினில் வந்து ஒரு பெனிஃபிட் என்னென்னா, நம்ம வந்து அதுக்கு 2 நாளே போதுமானது, அதுக்கு மேலே தேவையில்லை. இது வந்து நான் ரிவர்ஸில் போட்டதுனால மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மேலே வந்து நம்ம நார்மலாக ஆல்ஃபபெட்ஸ் இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது, நல்லா வந்து அது நல்லா கிளியராக நீட்டாக தெரியும். ரிவர்ஸில் போடும்போது அது என்ன தெரியும்னா அந்த மேலே வந்து கொஞ்சம் இந்த ஷைனிங் தெரியாது. அதனால தான் சரின்ட்டு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துருக்கேன். அவங்க வந்து ஆல்ஃபபெட்ஸில் அப்பப்போ தீர்றதை மட்டும் சொல்லுவாங்க. நான் அதை மட்டும் போட்டு போட்டு அப்பப்போ ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ஷாப்பில் கொடுத்துருவேன். இப்போ வந்து எனக்கு மொபைல் கேஸுக்கும் பண்ணுறதுனால ஒரேடியாக சரி ஓகே நம்ம ரெடி பண்ணி மற்றதுக்கும் கோட்டிங் கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அப்போது கணக்கு பண்ணேன்னா 20 + 10 30 கிராம்ஸு நான் வந்து இதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டிக்கர் வந்து நம்ம நார்மலாக இதுலலாம் ஒட்டுவோம் இல்லையா, டிசைனுக்கு ஒட்டுவோம் இல்லையா, அந்த ஸ்டிக்கர் தான். எது வேணாலும் நம்ம ஒட்டிக்கலாம். சரி ஓகே நம்ம வந்து இதை ஃப்ளவர்ஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதை இது பண்ணியிருக்கேன். இந்த ஹார்ட் வந்து ஷேப்பு ஆல்ரெடி நான் வந்து வரைஞ்சி வச்சுட்டேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நான் உட்காந்து வரைஞ்சிட்டு இருக்க முடியாதுன்னு மார்க்கரால் வரைஞ்சி வச்சுருவேன். அப்பப்போ கட் பண்ணி தனித்தனி பீஸாக எடுத்துப்பேன். சரி OHP ஷீட்டில் என் நேம் எழுதி அந்த சைடில் வச்சிடலான்னு பார்த்தா அது வந்து அந்தளவுக்கு கிளியராகவே தெரியல. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி இது செட் ஆகாது போல் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கோல்ட் கலர் ரெசின் மார்க்கர் இருக்கும், அதால் என்ன ஒன்று இது சில்வர் கலர் வந்து கொஞ்சம் பட்டையாக இருக்குது, இந்த கோல்ட் கலர் வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்குது. அதனால் சரி ஓகே நம்ம வந்து கோல்ட் கலரை என்னோடய ஃபஸ்ட் லெட்டரும் எங்கள் ஹஸ்பண்டோட என்னோடய ஹஸ்பண்டோட ஃபஸ்ட் லெட்டரும் போட்டுட்டு அப்படியே மேலே கோட்டிங் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கலையாது, இந்த நார்மல் மார்க்கர் கலைஞ்சிரும், பெண்ணெல்லாம் கலைஞ்சிரும் ரெசின் ஊற்றணும். இந்த ரெசின் மார்க்கர் வந்து கலையாது. நான் கோல்ட் கலர் கிளிட்டர் எடுத்திருக்கேன். அதை வந்து ரெசினில் நிறைய ஊற்றிடக்கூடாது. அது வந்து நான் எப்படி சொல்கிறதுனா கலைஞ்சி போகாமல் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் திக்கு கொடுத்து சுற்றி கோட்டிங் மாதிரி நான் ஃபஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். ஏன்னா வழிஞ்சி போகாமல் இருக்கணும்ல, இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும். ஏன்னா ஃபோன் கேஸில் பார்த்தாலே தெரியும், அந்தளவுக்கு ஒன்றும் வந்து அந்த கோடு வந்து பெருசாக இருக்காது, ஓரளவுக்கு மீடியமாக தான் இருக்கும். ரெசின் வந்து ரெசின் தான் வந்து ரெசின் ஒர்க்கில் ரெசின் தான் கம்மு. என்ன நார்மல் கம் எதுவுமே அதில் ஒர்க் அவுட் ஆகாது. இப்போ நான் ஃப்ளவர் ஒட்டினது கூட ரெசின் வச்சு தான் ஒட்ட முடியும். வேறு ஏதாவது வச்சு ஒட்டணுன்னு வச்சுக்கோங்களேன், தனியாக தூக்கிக்கிட்டு வந்துடும். அதனால் ரெசினை வச்சே தான் நான் ஒட்டியிருக்கேன். சுற்றி அந்த கோட்டிங்க்காக நான் வந்து இந்த சில்வர் கலரு கில்டர் எடுத்திருக்கேன். இது வந்து நார்மல் கில்டர் மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஷேப் வந்து ரவுண்ட் ஷேப்பும் இல்லாமல் ஒரு மாதிரி நார்மல் ஷேப், அந்த ஒரு ஷேப்பில் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமேன்றதுனால சரின்ட்டு அதை நான் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அதை சரி ஓகே எடுத்துடலான்னு சொல்லிட்டு எங்களோட ரெண்டு பேரோட லெட்ரு விட்டுட்டு மற்ற இடத்துட்டெல்லாம் கோட்டிங் கொடுத்துட்டு இந்த கில்டர் வந்து ஹார்ட் ஷேப்பில் வந்து இருக்கும், அந்த கில்டர் டைப்பு. அது வந்து என் பையனுக்கு எதுக்கு வந்துச்சு, இந்த அது பேர் என்ன, ஸ்லைம் கிட்டு இருக்குல்ல, அதில் வந்துச்சு. அதை நான் அட்டை போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவன்கிட்ட வந்து வேறு ஒரு கில்ட்ரு கொடுத்துட்டு இந்த கில்ட்ரை நான் வாங்கிக்கிட்டேன், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, சரி ரெசினில் வந்து கீ செயின்ஸில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுலேருந்து ஆட்டையை போட்டு வாங்கிட்டேன். இது வந்து கோல்டு ஃப்ளாக்ஸ், அது வந்து போட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம அப்படி நேராக ரெசினில் ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்தளவுக்கு கலர் உள்ளே வந்து கலந்து போகாது. லைட்டாக ஷேக் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெசினை வந்து நம்ம ஊற்றி மேலே ஒரு கோட்டிங் கொடுக்க போகிறோம். இது வந்து நான் எனக்காக தான் பண்ணேன். இன்கேஸ் வந்து இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ண போகிறேன், எனக்கும் ஒரு ஐடியா இருக்குது, நான் என்கிட்டயும் ரெசின் இருக்குது, ஒரு ஃபோன் கேஸில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா வரும். ஆனால் வந்து ரொம்ப திக்னஸ் கொடுக்க முடியாது, ஒரு நார்மல் திக்னஸில் நம்ம வந்து கோட்டிங் கொடுத்து நமக்கு பிடிச்ச மாதிரி இதை ரெடி பண்ணிக்கலாம். நான் எனக்கு எது தேவையோ அது மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்குன்னா நேம் கூட நீங்கள் வந்து நல்லா அழகாக எழுதி மேலே ஒரு செல்லோடேப்பு வச்சு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து அதை இதில் ஒட்டி வச்சு பண்ணலாம். சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக. நான் வந்து இப்போ எனக்கு அந்த ஐடியா தோணலை டக்குன்னு, சரி ஓகேன்ட்டு மார்க்கர் வச்சு எழுதி முடிச்சிட்டேன். இப்போ மேலே வந்து ஒயிட் கலர், அந்த எந்த கலரும் கலக்காத கலரை வச்சு நான் மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துக்கிறேன். இதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் சப்போஸ் ட்ரை பண்ணுறீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரெசின் வந்து அடுத்தடுத்த ஏதாவது பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து ஸ்டண்ட்டு, ஏரிங் ஸ்டண்ட் இருக்கு இல்லையா, அது ஏற்கனவே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து ஸ்டண்ட்டு மட்டும் அது ஒட்டுறதுக்கும் நம்ம ரெசின் வச்சு தான் ஒட்டணும், வேறு எந்த கம்மும் வச்சும் யூஸ் பண்ண முடியாது. யூவி ரெசின் வைக்கலாம், இருந்தாலும் எனக்கு அந்தளவுக்கு பொறுமை இல்லை. அதனால் என்ன பண்ணுவேன், இது மாதிரி ரெசின் பண்ணும்போது பேலன்ஸு கொஞ்சம் கொஞ்சம் மீறுது பாருங்கள், அதை எடுத்து வச்சு ஒரு ஒரு ட்ராப்பு வச்சுட்டு அந்த ஸ்டண்ட்டெல்லாம் அதில் வச்சு ஒட்டி அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சுருவேன். இது வந்து இன்னும் அந்தளவுக்கு நான் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து இந்த ஸ்டண்ட்ஸ் வந்து ரெடி பண்ணல. நான் அடுத்தடுத்தது வேணால் வீடியோஸ் வந்து பீடில் வந்து இந்த ரெசின் ஸ்டண்ட்டை வச்சு ஸ்டண்ட்டு அந்த மேலே இருக்கிறத வச்சு ஏதாவது ரெடி பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரி அப்போ கலர்ஸ் வந்து நமக்கு வந்து அடியில் வந்து ஒரு 2 ட்ராப்போ 3 ட்ராப்போ அது மாதிரி சில டைமில் மீறும். சில டைமில் கொஞ்சம் அதாவது கோட்டிங் கொடுக்குற அளவுக்கு கூட இல்லாமல் ஓரளவுக்கு இருக்கும்போது நம்ம அதை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி நான் வந்து எதுக்கு வந்துச்சுன்னா கிட்டு மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஒரு டைம், சிலிக்கான் கிட்டு. அந்த கிட்டில் வந்து எனக்கு அது ஃப்ரீயாக வந்துச்சு, இயரிங் ஸ்டண்ட்டோட சிலிக்கான் மோல்டு. ஆனால் எனக்கு அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தம்பி ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன். ஆனாலும் இன்னமும் நான் சரி வர இன்னும் ப்ரிப்பேர் பண்ணாதனால சரி ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு யோசனையிலே மேக்ஸிமம் நான் யாருக்குமே கொடுக்குறதில்ல. சரி ரெடி பண்ணி வைப்போம், சரி யாராவது வீட்டுக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ வந்து இயரிங்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது பாருங்கள், ரொம்ப இல்லை, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அந்த என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் நான் வந்து அதில் ஒரு சில்வர் கலரு மைக்கா கலர் போட்டு மிக்ஸ் பண்ணி இயரிங் ஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் டைப்பும் ஹார்ட் ஷேப்பும் அப்புறம் சின்ன சின்னதாக சேம் சைஸ் ஒரே மாதிரி ரெண்டுத்துக்கும் சேம் கலர் வந்து ரெண்டுத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி பண்ணி அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இன்னைய ஒர்க்கு இதுதான் எனக்கு. இன்றைக்கி காலையில் எழுந்த உடனே பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அடுத்தது வந்து ஒரு கிளாஸ் காஃபி, நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். அப்படி இப்படின்னு பார்த்தோம்னா 12:30 கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பசங்களை பிக்கப் பண்ண ஸ்கூலுக்கு போகணும். இதோட என் ஒர்க்கை முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.